அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஆகோ தங்கவேல் அவர்கள் நீதி கேட்டு எரித்த வரலாறு மேல் உண்டு நீதி கேட்டு எரிந்து போன வரலாறும் எம்மில் உண்டு நீதி கேட்டு எரித்த வரலாறும் எம்மில் உண்டு நீதி கேட்டு எரிந்து போன வரலாறும் எம்மில் உண்டு நீதி கேட்டு எரித்தவள் சங்க காலத்து எமது முப்பாத்தால் கண்ணகி நீதி கேட்டு எரிந்து போனவள் திராவிடர் ஆட்சி காலத்தில் என் தங்கை செங்கொடி உறவுகளே முன்னவள் மூட்டிய தீ இன்னும் முற்றுமுழுதாய் அணைந்து போய்விடவில்லை முன்னவள் மூட்டிய தீ இன்னும் முற்றுமுழுதாய் அணைந்து போய்விடவில்லை அரசியல் களத்தில் அப்படியே இருக்கிறது சீமான் என்ற பெருநெருப்பாய் அப்படியே இருக்கிறது அந்த சீமானின் பெருநெருப்புகளாக கங்குகளாக கலந்து கொண்டிருக்கிற எம்மின் உறவுகளே வரலாற்று சிறப்புமிக்க எமது தாய் நிலமான வாசுதேவநல்லூரில் நாங்கள் நீதி கேட்டு நிற்கிறோம் எமக்கு சாதிய பட்டியலில் மக்கள் தொகை கணப்பெடுப்பு நடத்துங்கள் சமூக நீதியை தாருங்கள் என்று எங்களை வணக்கம் சொல்லி விட்டு நிற்கிறோம் என்பது இந்த நிலத்தில் தொடர்ச்சியாக இந்த நிலத்தை இந்த மொழியை இந்த மண்ணை நேசிக்கிற எமது முன்னோர்கள் எமது மூத்தவர்கள் வைக்கிற தொடர் கோரிக்கை அவர்கள் வழிவந்த இந்த பிள்ளைகள் அரசியல் காலத்தில் நிற்கிற நாங்கள் இதே கோரிக்கையை அவருடைய கனவுகளை வென்றெடுப்பதற்காக மக்களை அணிதிரட்டுகிறோம் இத்தனை காலத்தில் இத்தனை ஆண்டு காலத்தில் சாதிய வாரிய கணக்கெடுப்பை சமூக நீதியை இருவரும் அரசை கை கொண்டிருக்கிற அரச பயங்கரவாதம் தன் போக்கில் திசை திருப்பி பெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிடம் சாதிவாறு கணக்கெடுப்பு சமூக நீதியை ஒரு பார்வையாகவும் இந்திய தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பாரிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் அதன் பிறகு போக்கில் எம்மைத்தும் பிழைத்துக் கொண்டும் கடந்த ஜனவரியில் தமிழ்நாட்டின் சட்டப்பேரவையில் ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு தீர்மானத்தை வாசிக்கிறார் தமிழ்நாட்டில் உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் நடத்தப்பட வேண்டும் மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் குறிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்தப்பட வேண்டும் என்று ஜனவரி தீர்மானம் அப்படி தீர்மானம் போட்டவர் ஒரு விளக்கத்தையும் கொடுக்கிறார் நாம் இந்திய அரசுக்கு உட்பட்டு இந்திய அரசின் சட்டத்திற்கு உட்பட்டு நீதிமன்றத்திற்கு உட்பட்டு தான் இந்த சட்டத்தை மத்திய அரசின் மூலமாக ஒன்றிய அரசை வலியுறுத்தி செய்ய முடியும் இல்லை தமிழ்நாடு அரசு மாநில அரசு இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது மக்கள் தொகை ஏற்றுக்கொள்ள முடியாது நடக்காது அவர்கள் நீதிமன்றத்துக்கு போய்விடுவார்கள் அப்படி நடந்துவிட்டது என்று பதிவு செய்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆண்டு வெள்ளைக்காரன் ஆண்டு காலத்தில் இருந்து பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை சாதியவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுக்க வேண்டும் என்பது விதிமுறை கிட்டத்தட்ட வரை கணக்கெடுக்கப்பட்டது மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்டது இரண்டாயிரத்தி பின்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எடுப்பதற்கு இவர்கள் காட்டிய காரணம் கொரோனா பெருந்தொற்று இரண்டாயிரத்தி பதினெட்டு கொரோனா தொற்று இந்திய தேசம் முழுமைக்கும் பரவுகிற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி எடுப்பதை காரணம் காட்டி இவர்கள் மக்கள் தொகையை ஒன்று செய்தாலும் போக வேண்டும் சட்டத்தை ஏற்றுவது நீதிமன்றத்திற்கு போவது சட்டமன்றத்தில் தீர்மானம் ஏற்றுவது என்றால் ஏன் இத்தனை ஆண்டுகளத்தில் நீங்கள் அதற்கான முனைப்பான போராட்டத்தை நடத்தவில்லை மத்திய அரசுக்கு நீங்கள் அழுத்தத்தை கொடுக்கல ஒரு முறை தீர்மானம் போட்டீங்க சரி அதுக்கு பின்பாக இந்த அரசு செய்த நடவடிக்கை என்ன மத்திய அரசை நீங்களும் உங்களுடைய மகனும் துணை முதலமைச்சர் பொறுப்புக்காக பருப்புக்காக எத்தனை முறை கடந்து சென்று பார்த்தீர்கள் இந்த தேசத்திற்கு ஐயா பாரத பிரதமர் மோடி அவர்கள் எத்தனை முறை வந்தாரு எத்தனை முறை நீங்கள் நெருக்கடி கொடுத்தீங்க எத்தனை பெரிய அவமானம் அந்த சட்டத்தை அந்த விதிமுறை வரவேற்கிறேன் ஆனாலும் நாம் நடத்த முடியாது அது மத்திய அரசின் கேட்டு உள்ளது யாரு தமிழ்நாடு முதலமைச்சர் இது எத்தனை பெரிய கேவலங்கிட்ட இழில தெரியுமா நீங்கள் உங்கள் மகனை முதலமைச்சர் ஆக்குவதற்கு சமூக நீதி எந்த இடத்தில் இடம் கொடுத்தது நாங்கள் தொடர்ச்சியாக சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறோம் தமிழ்நாடு அரசு இதை காரணம் காட்டினால் இந்திய அரசு வேறு காரணத்துக்கு காட்டுகிறது இங்கே சாதிய பிளவுகள் வந்துடும் சாதிய மோதல்கள் வந்துடும் சாதிய மோதலை தடுப்பதற்காக அதை காலங்கடத்தி கொண்டே இருப்பது ஒண்ணு தெரியுமா நாம் தமிழர் கட்சி எப்படி சாதியவாதி கணக்கெடுக்க சொல்லுவோம் சாதிய எப்படி குறிப்பிடும் எங்கள் அல்லன் நன் பலமுறை சொல்லியிருக்காரு எவன் உன் சொந்த சாதிக்கு நீ பிறந்த சாதிக்கு உண்மையாக இருக்கிறாயோ அவன்தான் தமிழ் ஏசி இனத்திற்கு சத்தியமாக உண்மையாக இருப்பான் நீ உன் சொந்த சாதிக்கு கூட்டி கொடுத்து காட்டி கொடுத்து கலவாணித்தனம் நீ இந்த இனத்துக்கு அவமாட்ட உன் சாதியை உண்மையாக இரு உன் இனத்தை நேசி உன் மக்களை மேம்படுத்து உன் சாதி சாரி இல்ல மன்னித்துக்கொள்ளணும் குடி வாரி நமக்கு குடிதான் அடையாளம் அந்த குடியை நேசிக்கிறவன் விரும்புகிறவன் இந்த இனத்திற்கு உண்மையாக இருப்பான் அதாவது வரலாறு நீங்க எல்லாம் பாருங்க இங்க இருக்கிற இந்த சாலிய தலைவர்கள் எல்லாம் எங்கெங்கெல்லாம் என்ன இந்த தமிழ்நாட்டுடைய எதிர் போராட்டத்துக்கு எதிராக இருப்பான் கூடமா வேண்டாமா அங்கே ஐயா சரத்குமார் அவர் கூட கூடமுரத்தை ஆதரிப்பார் அங்கே போராடி கொண்டிருப்பது யாரு அதே தமிழ் குடியில் இருந்த பிறந்த நமது தமிழ் குடியுறவுகள் ஆனா வேற ஒண்ணு போராடுவார் எந்த இடத்திலையும் சாதிய தலைவராக இருக்கிற எமது அருமர் மக்கள் இந்த இனத்திற்கு உண்மையாக இல்ல அதனாலதான் நாம் கட்சி என் இனத்திற்கு உண்மையாக இருக்கிறது சாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று சொல்லுகிறது அது உனக்கு என்ன சிக்கலு உனக்கு என்னையா சிக்கலு சமீபத்தில் மத்திய அரசு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறீங்க சிட்டம் மா யோஜனா திட்டம் ஒரு திட்டம் அந்த திட்டத்தின் என்ன இங்க இருக்கிற நமது நாவியர்குடி வன்னார்குடி கொயவர் குடி கம்மாளர்குடி ஆசாரிக்குடி பல்லர்குடி பறையர்குடி கோனார்குடி பேரகுடி எமக்கு குடியரசியல் நாங்கள் பதினெட்டு சமூகங்களாக குடிகளாக தங்களுடைய மெய்யலோடு ஒன்றி வாழ்ந்தவர்கள் என்ன பண்றான் அந்த பதினெட்டு குடிகளையும் ஒன்றிணைத்து ஒரு அடையாளத்தை கொடுக்கிறான் விஸ்வர்மா யோஜனா திட்டம் இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன தெரியுமா ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து அவர்களை ஒரு மதத்தின்பால் ஒரு சாமியின் ஒரு அடையாளத்தின் தன்னை இந்து என்று உணர வைப்பது நிர்மலா சீதாராமன் என்று பத்திரிகையாளர் கேட்கிறாங்க நீங்கள் விஸ்வர்மா யோஜனா திட்டத்தில் இத்தனை பதினெட்டு குடிகளை ஒருங்கிணைத்து அறிவிக்கிறீர்களே இது எப்படியான போக்கு என்று கேட்கிற பொழுது அம்மையா நிர்மலா சீதாராமன் அவர்கள் விளக்கம் கொடுக்கிறாரு நீங்கள் ஒரு சுத்தியலையோ ஒரு உளியையோ எவர் பயன்படுத்தினாலும் அவர் ஆயுதத்தை பயன்படுத்தினாலும் யோஜனா திட்டத்துக்கு அடிப்படை வந்துருவாங்க அவங்க தான் அந்த திட்டத்திற்கான அடையாளம் சரி நாங்கள் வரவேற்கிறோம் ஏற்கனவே நாங்கள் குடிகளாக தமிழ் குடி அடையாளங்களோடு நாங்கள் இருந்தவர்கள் வரவேற்கிறோம் ஆனால் மூணு சதவீதம் இருக்கிற பார்ப்பாணி நாங்கள் எப்படியும் சுத்தியில் வைத்திருந்தாலோ உளி வைத்திருந்தாலோ விசுவர்மா யோஜனா திட்டத்தில் வருது என்றால் ஒரு மணியும் ஒரு சூடந்த தட்டும் இருந்தால் நானும் பார்ப்பானதான நானும் ஐயர் தானே அதுக்கு மட்டும் நாகம் தடுக்குமே நீதிமன்றத்தின் தீர்ப்பு இருக்கிறது அனைத்து சாதியரும் என்று சட்டம் இருக்கிறது சட்டமன்றத்தில் தீர்மானம் சட்டமன்றத்தில் ஏகமனதாக அனைத்து அர்ச்சனர் ஆகலாம் சட்டம் இருக்கு நீதிமன்றத்தில் வழக்கு வெற்றி பெற்றாச்சு ஆனாலும் பாரதிய ஜனதா சென்று வழக்கு போட்டு அந்த சட்டத்தை நிறைவேற்ற நிறைவேற்றப்படல ஏன் அவனுடைய வலிமை இங்கே இருக்கிற திராவிட கூட்டம் சாதியை சொல்லி எம்மை பிளவுபடுத்தி அவனுடைய சாதிய கூட்டம் இவன் மதத்தின் பால் சொல்லி அவனுடைய சாதி கூட்டம் ஏதுங்க சமூக என் முன்னால் தண்டிருக்கிற என் உறவுகளை நாங்கள் மொத்த பரிவிட வைக்கிற கேள்வி கோரிக்கை இங்கே பாராளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் இல்லை என்றால் வார்டு கவுன்சிலர் எம்எல்ஏ இல்லை எந்த இளவா இருந்தாலும் தேர்தல் சந்திக்கிறவர்களுக்கு ஒரு வரமுறை இருக்கிறது நான் இந்த பகுதி வார்டில் போட்டியிடுவது என்றால் ஒரு ஆண் குறிப்பிட்ட ஆண் தான் நிற்க முடியும் இல்லை என்றால் ஒரு குறிப்பிட்ட பெண் தான் நிற்க முடியும் இல்லை என்றால் ஒரு குறிப்பிட்ட சாதி நிற்க முடியும் அதே போல பாராளுமன்ற தேர்தல ஒரு குறிப்பிட்ட சாதி தான் நிற்க முடியும் ஆணோ பெண்ணோ வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கு அதே போல சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு குறிப்பிட்ட சாதி இப்படி என்று எல்லா தேர்தல்களிலும் வேட்பாளருக்கு என்று ஒரு குறிப்பிட்ட வரமுறை இருக்கிறது அதை நாங்கள் வரவேற்கிறோம் அதற்கு தேர்தல் ஆணையம் சொல்கிற நோக்கம் என்ன காரணம் என்ன தெரியுமா இங்கே அதிகாரம் இழந்து உரிமை இழந்து வீழ்ந்து கிடக்கிற தாழ்த்தப்பட்ட வீழ்த்தப்பட்ட தமிழ் குடிகளுக்கு அவர்களுக்கு ஆட்சியில் அதிகாரம் கொடுக்கணும் அங்கீகாரத்தை கொடுக்கணும் என்று காரணம் சொல்லுது வரவேற்கிறோம் நீங்கள் வீழ்ந்து கிடக்கிற தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கென்று நீங்கள் அதிகாரத்தை எதுவரை கொடுப்பீங்க பாராளுமன்றத்துக்கு கொடுப்போம் வேற சட்டமன்றத்துக்கு கொடுப்போம் வேற இங்க இருக்கிற வார்டு கவுன்சிலுக்கு கொடுப்போம் ஒன்றிய கவுன்சில் கொடுப்போம் பஞ்சாயத்து கொடுப்போம் சரி இதுதான் நம்ம சமூக நீதியா ஒரு வார்டு கவுன்சிலருக்கும் பஞ்சாயத்திற்கும் ஒன்றிய கவுன்சிலருக்கும் எம்எல்ஏ எம்பிக்கும் இருக்கிற வரமுறை ஏன்டா தமிழ்நாட்டை இருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் இல்ல தமிழ்நாட்டை ஆளுகிற முதலமைச்சர் என்கிற பதவிக்கு ஆண் இல்லை என்றால் பெண் தாழ்த்தப்பட்ட பிரித்தப்பட்ட பழங்குடி மக்களார் என்ற ஒரு சட்டம் இருக்கணுமா வேண்டாமா ஐந்து ஆண்டுகள் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒரு பறையர்தார் முதலமைச்சர் சட்டம் இருக்கணும் இந்த ஜெயலலிதா கருணாநிதி இந்த ஸ்டாலின் உதயநிதி வருவாங்களா அப்ப ஆண்டாண்டு காலமாக இங்க இருக்கிற அதிகாரத்திற்கு நான் அடிமையாக இருப்பதற்கு இந்த பாராளுமன்றம் இந்த சட்டமன்றம் இந்த பஞ்சாயத்து இந்த வார்டு கவுன்சில் இதுக்குள்ளேயே நான் உழந்து கிடக்கணும் இது எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா அதிகாரத்தை நோக்கி பயணிக்க நினைக்கிறோம் நீங்கள் திராவிடம் என்ற போர்வையில் ஒரு கூட்டமும் இந்திய போர்வையில் ஒரு கூட்டமும் நிலத்திலிருந்து எம்மை ஆண்டு அறிவிப்பதை எம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாங்கள் தொடர்ச்சியாக வைப்பது சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் அந்த சாதி வாரி கணக்கெடுப்பின் மூலமாக இந்த நிலத்தில் இருக்கிற அனைத்து கூடுகளுடைய எண்ணிக்கை தெரியணும் அதற்கேற்ப அதிகாரம் இது என்ன சிக்கல் இருக்கு இது பத்தி உனக்கு கவலை இருக்கா உனக்கு கவலை இருக்காது உனக்கு என்ன நோக்கம் தெரியுமா தூரத்தில் செவிமடுத்து கொண்டிருக்க இப்ப மேற்க மலை எப்போ உடைக்கலாம் எப்போ மண் அழலாம் எப்ப எவன் விற்கலாம் எந்த டக்கரை வச்சு அடிக்கலாம் உனக்கு கேடு கட்ட எண்ணம் தான் இருக்கும் ஒண்ணு தெரியுமா கேரளாவில் நேற்று அறிக்க ஐயப்பன் கோயிலுக்கு வருகிறவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் சூடமோ பத்தியோ சாம்பிராணியோ கொண்டு வர வேண்டாம் சூரமோ பத்தியோ சாம்பிரியானையோ கொண்டு வர வேண்டாம் அப்ப என்ன கொண்டு வரலாம் தேங்காய் கொண்டு வா அரிசி கொண்டு வா நெய் கொண்டு வா யாரு கேரளாவில் இருக்கிற ஐயப்பங்களுடைய கோயில் நிர்வாகம் நீ கடவுளை கும்பிட வந்தாலும் கூட சாமி சாமி கும்பிட வந்தா கூட சூடம் கொண்டு வராத பத்தி கொண்டு வராத சாம்பிராணி கொண்டு வராத நீ கொண்டு வரக்கூடியது தேங்காய் நெய் அரிசி சொல்லப்படிய காரணம் என்ன தெரியுமா நீங்க சூடத்தையும் பத்தியும் சாம்பிராணியும் போட்டு என் நிலத்தை எனது ஆக்சிஜனை எமது இயற்கை வளங்களை கெடுக்கிறீங்க ஆத்திரமா அங்க போட்டு போறீங்க அதனால் தடுக்கிறோம் என்று தடை செய்திருக்கிறோம் அரிசி போதும் அவன் பயன்படுத்துவான் மறுசுழற்சி தேங்காய் போதும் மறுசுழற்சி நெய் மறுசுழற்சி ஆனால் கும்பிடுகிற கடவுளுக்கு தடை போட்டவன் மானம் உள்ள மலையாளி நீ இங்க இருக்கிற அவனுக்கு என்ன பண்ற மலையை உடச்சு கொண்டு போற ஒன்று தெரியுமா அரேபிய தேசத்தில் கொட்டுகிறது மழை பனிமழை பெய்து அரேபிய தேசத்தில் பாலைவனத்தில் மழை பெய்யும் என்றால் இடப்பெயராகி இங்கே சோலையாக இருக்கிற நிலம் பாலைவனமாக போகுது புரிஞ்சுக்கணும் கடந்த வாரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மண் கொடுக்கிறோம் எங்களிடத்திலே கட்டுமான பொருட்களுக்கு மண் இல்ல சல்லி இல்ல தேவை விட்டது கேரளாவில் இருந்து ஆத்து மணல் கொடுங்க மழை வரத்து கொண்டு வர அனுமதி கொடுங்க கேட்டா

நாங்களும் கட்சியுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அரசியல் வரும் மட்டுமல்ல நாளை இந்த மண்ணில் நேசிக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பதின் மூலமாக அதிகாரம் வரும் என்றால் இந்த இயற்கை வளங்கள் இந்த மொழி இந்த பண்பாடு இந்த ஆற்றல் இந்த அரசியல் இந்த நிலம் இந்த வளம் அனைத்தையும் பேணுவதற்காகத்தான் இல்லை என்றால் உதய நிதி அவர் பேர அவர் பூட்ட என்று வருமா மலை இருக்காது மண் இருக்காது அது புரிந்து கொண்டு வருகிற சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் கெட்சிக்கு உடைய வெற்றி வேட்பாளருக்கு நாங்கள் அரசியல் மூலமாகத்தான் அதிகாரத்தின் மூலமாகத்தான் சாரிவாறு கணக்கெடுப்பேன் நடத்த முடியும் என்கிற நிலை வந்துவிட்டது பின்பு இவனுக்கு கோரிக்கை வைத்து பயன் அதை களத்தில் கொண்டு இங்கே இருக்கிற அரசியலை மாற்று அரசியலாக படைப்பதற்கு நான்தம் மிகட்சிக்கு நீங்கள் பேராதரவு கொடுக்கும் என்று கூறி பாரியது கூர்ங்கோட்டதாயின் ஞானை வெறும் புலிதாகக் கூறின் எமனது பாட்டன் வள்ளுவ பெருந்தகை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கென்று எழுதி வைத்த குரல் இன்னைக்கு ரெண்டு யானை விட வரான் அவன் நூறு யானை சொல்லிட்டான் ரெண்டு யானடம் பிஸ்கோத்துடா பல நூறு யானைகள் வந்தாலும் பரவாயில்ல பாரிகிறது கூர்நோட்டதாயினும் யானை வெறும் புலிதாக புரியின்றான் எத்தனை சொல்லு ஒரு தடித்த யானை உடலை செறுத்த யானை தந்தங்களை நீளமாக உடைய யானை புதிச்சகளை பலமாக உடைய யானை போர்க்களத்துலே படையை நடுங்கக்கூடிய யானை தாமலர் சொல்லாடலே யானை இருந்தாலும் ஆயிரம் பொன் இறந்தாலும் ஆயிரம் பொன் இத்தனை சிறப்பு பெற்ற யானை ஒரு யானை மட்டுமல்ல இந்த அணிகள் குஞ்சுகளை போல இரு யானை மட்டுமல்ல ஒரு நூறு யானை கூட்டங்கள் வந்து நின்றாலும் உருவத்தில் சிறிய மண்டை சிறிய காலை சிறிய உடலை சிறிய வாழை சிறிய குரலை சிறிய சின்னஞ்சிறு புலி வந்து உரிமினால் அனைத்து யானைகளும் பின்னங்கால் பிரடையில் அடிக்க ஓடும் என்று பதிவு செய்கிறான் பாரியது கூர்ங்கோட்ட தாயினும் யானை வெறும் புலிதாக கூறி அதுபோல இந்த மண்ணிலே பணம் படைத்த அண்ணாதிமுக பணம் படைத்த குண்டதிக்கா பாரிய ஜனதா காங்கிரஸ் இப்போது வந்திருக்கிற தாவேக்கா என்று எத்தனை பெரிய பண முதலைகள் வந்து நின்றாலும் எம் இனத்திற்கு எதிராக எம் மொழிக்கு எதிராக எமது பண்பாட்டுக்கு எதிராக வருகிற அனைத்து போர்களையும் தடுத்து தன்னந்தனியே நாம் தமிழர் என்ற ஒற்றை கட்சி என் பாட்டன் புலிக்கொடியை ஏந்தி எங்கள் அண்ணன் செந்தமன் சீமானோடு கடம் கோர்த்து நாளைய தலைமுறைக்காக இந்த மண்ணை பேணி பாதுகாக்கும் என்று வீடு கூறிவிட வருகிறேன் நாம் தமிழர் தலைவர் பிரபாகரன் வாழ்க தமிழ் தாய் வாழ்க அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சரவணன் அவர்கள்